Kamarajarக்கு AC இல்லை என்றால் அலர்ஜி வந்துவிடும் என திமுக துணை பொதுச் செயலாளர் trichy siva பேசியது சர்ச்சையான நிலையில் மறைந்த திமுக தலைவர் karunanidhiயின் முகநூல் பதிவு தற்போது கவனம் பெற்றுள்ளது. மறைந்த திமுக தலைவர் Karunanidhi 2013ஆம் ஆண்டு காமராஜர் பிறந்த நாளையொட்டி முகநூலில் நீண்ட பதிவு ஒன்றை எழுதியுள்ளார். அதில் தன்னிடம் காமராஜரின் செயலாளர்கள் பெருந்தலைவர் AC இல்லாமல் உறங்க முடியாது, அப்படிப்பட்ட உடல்நிலை அவருக்கு உள்ளது, எனவே அரசு விடுதிகளில் AC ஏற்பாடு செய்து கொடுங்கள் என கேட்டுக்கொண்டதாக அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கோரிக்கைக்கு ஏற்ப உடனடியாக அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு காமராஜர் செல்லும் எல்லா விருந்தினர் மாளிகைகளிலும் AC வசதி செய்து கொடுங்கள், அவர் அதிகாரத்தில் இல்லையே என்று பார்க்காதீர்கள், நாமெல்லாம் அதிகாரத்திற்கு வருவதற்கு அவர் வழிவிட்டவர், வழிகாட்டியவர், எனவே நீங்கள் யாரும் இதில் சுரங்காதீர்கள் என அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்ததாக Karunanidhi அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஆம்பூரில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்திற்கு நேரமாகிவிட்டது என அந்த ஊரைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சியினர் காமராஜரை அழைத்த போது karunanidhiயை திட்டத்தானே அழைக்கிறீர்கள், அவர்தான் ஊருக்கு ஊர் AC அமைத்து கொடுத்தார், ஏசியை அனுபவித்துவிட்டு அவரை திட்டச் சொல்கிறீர்களா என காங்கிரஸ் கட்சியினரிடம் காமராஜர் வினவியதாக தனது பதிவில் Karunanidhi குறிப்பிட்டுள்ளார்.